வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரன் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்புகழ் என்ற மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து தசையாகி என துவங்கும் கருவூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடித்த பழனியாண்டன் திருவிடலும் கருவூர் அமர் பெருமாடன் திருவிடலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர். தனனா தனன தனனா தனன தனனா தனன தனதான தசை ஆகிய கற்றையினால் முடிய தலை கால் அளவு ஒப்பனையாயே தடுமாறுதல் சற்று ஒரு நாள் உலகில் தவிரா உடலத்தினை நாயேன் நாயன் பசு பாசமும் விட்டு அறிவால் அறிய படு பூரண நிஷ்களமான பதிபாவனை உற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்து அருள்வாயே முருகா. நாயன் பசு பாசமும் விட்டு அறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான நிற்களமான பதிபாவனை உற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்து அருள்வாயே முருகா. அச்சலீசுரர் புத்திரனே குணதிக்கு அருணோதய முத்தமிழோனே அகிலாகம வித்தகனே துகள் அற்றவர் வாழ் வயலித் திருநாடா கசிவார் இதயத்து அமிர்தே மதுப கமலாலயன்மை துணவேளே கமலாலயன் மைத்துணவேளே கருணாகர சர்க்குருவே குடகில் கருவூர் அழக பெருமாளே கசிவார் இதயத்து அமிர்தே மதுப கமலாலயன் மைத்துண வேளே கருணாகர் சர்க்குருவே குடகில் கருவூர் அழக பெருமாளே. நாயன் பசு பாசமும் விட்டு அறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான பதிபாவனை உற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்து அருள்வாயே முருகா கருவூர் அழக பெருமாளே அருள்வாயே. முருகா நாயன் பசுபாசம் விட்டு அறிவால் அறிய படு அறிவால் அறியப்படு பூர்ண நிஷ்களமான பதிபாவனை உற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்தருள்வாயே முருகா. அசல ஈஸ்வரர் புத்திரன் புத்திரனே உணதிக்கு அருண உதய முத்தமிழோனே அகிலாகம வித்தகனே துகளற்றவர் வாழ் வயலி திருநாடா கசிவார் இதயத்தமிர்தே மதுப கமலாலயன் மைத்துன வேளே கருணாகர சர்க்குருவே குடகில் கருவூர் அழகப் பெருமாளே அரோகர. குடகில் கருவூர் அழகப் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சம் சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.